ஆல்பர்டா மாகாணம் முழுவதும் புதிய மலிவு விலை வீட்டு திட்டங்களுக்கு ஆல்பர்டா மற்றும் ஒட்டாவா அரசுகள் இணைந்து இருநூத்தி மூன்று மில்லியன் டாலர் நிதியுதவி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. மாகாண சமூக சேவைகள் அமைச்சர் ஜேசன் நிக்சன் கூறுகையில், இந்த கூட்டு நிதியானது இருபத்தி ஐந்து திட்டங்களுக்கு செல்லும் என்றும் இதன் மூலம் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த திட்டங்களில் எட்மண்டன் நகரின் மையப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கான வீடுகள் முதல் கல்கரியில் வீடற்ற நிலையில் இருப்பவர்களுக்கான வீடுகள் வரை அடங்கும் என்று நிக்சன் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டளவில் எண்பத்தி இரண்டாயிரம் வீடுகளை உருவாக்கும் மாகாணத்தின் இலக்கை அடைவதற்கான பாதையில் இந்த நிதி ஒதுக்கீடு ஒரு முக்கிய படியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். லிபரல் பிரைரிஸ் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் எலினோர் ஒய்சியூஸ்கி இது குறித்து பேசுகையில், அரசாங்கங்கள் இணைந்து செயல்பட்டால் என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த நிதியுதவி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று கூறினார். தேவைப்படுபவர்களுக்கு வீடுகளை கட்டுவதை தாண்டி இந்த நிதியானது வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் மற்றும் கனடாவின் வீட்டுத் தொழில்துறையை மேம்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கனடிய தொழில்நுட்பம், கனடிய ஊழியர்கள், கனடிய தொழிலாளர்களை பயன்படுத்துதல் மற்றும் கனடிய மரங்களை நம்பியிருத்தல் ஆகியவை இதில் அடங்கும் என்று எட்மண்டனில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் ஓல்சியூஸ்கி கூறினார். கூட்டாட்சி மாகாணம் என ஒவ்வொரு கூட்டாளியும் ஒரே திசையில் இழுக்கும் ஒரு வலுவான கனடாவை உருவாக்குவது தான் இதன் நோக்கம் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.